கந்தனுக்கு அரோகரா, கண்டம்பனுக்கு அரோகர்ரா முருகனுக்கு அரோகரா தைப்பூசம் அதுமா கோயிலுக்கு இவ்வளவு மக்கள் வராங்களே ஹரரா பார்க்கவே சந்தோஷமா இருக்கேப்பா இருக்காதா பின்ன தமிழ் கடவுள் முருகனோட தைப்பூச திருவிழாவுக்கு முதல் முறையா அரசு பொது விடுமுறை விட்டது நம்ம தமிழ் இருக்கிற ஏமாத்து அரசுக்கு பேச்சில மட்டும் தமிழ் இருக்க கூடாது செயலாது இருக்கணும்னு நெத்தி போட்டு அடிச்சு சொல்லிட்டாரு எடப்பாடியாரு அது மட்டுமா அருப்பெருஜோதி வள்ளலாருக்கும் உரிய கௌரவத்தை சேர்த்தது நம்ம எடப்பாடியாரோட அரசு தானே இங்க தமிழையும் தமிழரோட வழிபாட்டு முறையையும் பெருச்சி அரசியல் செய்ய நினைக்கிற அரசியல் கட்சிகளுக்கு சாட்டையடி கொடுத்து தமிழரோட பாரம்பரியத்தை உலக அளவுல தமிழருக்கும் எடப்பாடியாருக்காக தமிழ் கடவுளான முருக பெருமானோட அறுபடை வீடான திருப்பரங்குன்றத்திலேயே அரசியல் செஞ்சு பாக்குற கேவலமான அரசு தான் இந்த திமுக அரசு தமிழ் கடவுளை வழிபடுற நம்ம மக்கள் இந்த முறை நிச்சயமா தமிழர் வழிபாட்டை தடுக்கிற விடிய அரச விரட்டி அடிக்கத்தான் போறாங்க சரியா சொன்ன